முக்கியமாக எங்களுடைய யூடியூப் தளங்களை பாவிக்கின்ற சுதந்திர ஊடகவியலாளருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நான் சாப்பிடாமல் இருந்து கூட உங்களுக்கு வீடியோ தந்திருக்கிறேன், உங்களை பார்க்க சொல்லியிருக்கிறேன். ஈவன் இருக்கிற நேரங்கள் கூட 47 மணி நிமிடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ தந்திருக்கிறேன். உங்களுடைய எனது சம்பந்தமான தகவல்களை பாதி பாதியாக எழுதி நீங்கள் அதில் பிரபலம் அடைவதென்றால் அது உங்களுடைய விருப்பம் என்றால் தாராளமாக செய்யுங்கள். எனக்கு அது பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு மக்களுடைய பார்வையில் நீங்கள் உங்களுடைய இதில் கெடுத்துக் கொள்ளார்கள்.
ஒரு கிராஜுவேஷன் ஆஃப் மெடிசின் அந்த கல்வி நெறியை முடிப்பதற்கு ஆள் வந்து ஒரு 6,56,000 ரூபாய் காசு கட்டி இருக்கிறார். இவர் ரீஃபண்டுக்கு எழுதி கொடுத்த கடிதங்கள் மற்றது அவர் கொடுத்த கோரிக்கைகள் ஒன்றுமே வந்து இல்லை. இவர் அந்த நேரம் தான் தெரிய வருது இவருக்கு ஏன் காசு கிடைக்கல. ஏன்னா இவர் ரீஃபண்டுக்கு எழுதி கொடுத்த எந்த ஒரு அறிக்கைகளும் அந்த கம்ப்ளைண்ட்களுமே அங்க இல்லை. ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து அண்மையில இரண்டு பதிவுகள் விட்டிருக்கிறார் ஃபேஸ்புக்ல. அதுல குறிப்பா வந்து ஒரு ஊழல் சம்பந்தமா ஒரு பதிவு ஒன்று இருக்கு. ஆங்கிலத்துல அந்த பதிவு இருக்கு. அதை கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி நான் தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு மற்ற என்ன தெரிஞ்ச கூகுள் டிரான்ஸ்லேட் எல்லாம் போட்டு எடுத்துட்டேன். இதுக்கு அங்கால வந்து இறுதியா வந்து ஒரு வானொலி ஒன்றுக்கு லைவ் ஒன்று விட்டுருக்கு. அந்த லைவ் சம்பந்தமா பார்க்க போறோம். குறிப்பா வந்து அவர்கிட்ட 6,50,000 ரூபாய் காசு எங்க போட்டு இதுக்கு யார் பதில் சொல்றது, நான் கட்டுற வட்டிக்கு யார் பதில் சொல்றேன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கேன். இதுக்கு அங்கால வந்து இந்த சாவச்சேரி வைத்தியசாலை சம்பந்தமாக வந்து ஏற்கனவே நான் முதலாவது எனக்குரிய அப்பாயின்மெண்ட் வந்து அங்க வரும்போதே வந்து தான் அதுக்குரிய பிரச்சனையை கொடுத்த நான், அதாவது அந்த காலத்துல எம்எஸ் இருந்தால்கிட்ட வந்து நான் எத்தனையோ கம்ப்ளைண்ட் அதில் கொடுத்தனா நான் ஒன்றுமே எனக்கு சரி வரையில. அப்படி பார்க்க வந்து நான் இப்ப மட்டும் இல்ல, நான் முதலே வந்து இதுக்குரிய பிரச்சனையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு நீதி கிடைக்கணும், மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனா என்ன துரதிருஷ்டவசமா அப்ப எனது குரல் யாரிடமும் கேட்கப்படவில்லை. அப்பதான் முடிவு பண்ணா நான் இதுக்குரிய ஒரு பொசிஷனுக்கு வரணும்னு சொன்னா நான் வந்து எம்எஸ் ஆகிட்டு வந்து திரும்ப யாழ்ப்பாணத்துல இந்த கேள்வியை கேட்கிற அந்த முடிவோட போய் நான் படிக்கிற எல்லாத்தையும் படிச்சுட்டு எனக்குரிய தகுதியை வளர்த்து கொண்டு இந்த வைத்தியசாலைக்கு வந்தேன். ஆனால் அதை விட இன்னும் மோசமாக இருந்தது. அந்த காலத்துல கொடுத்த நான் கம்ப்ளைண்ட்டும் வந்து அந்த காலத்துல பணிபுரிஞ்ச ஒரு சில வைத்தியர்கள் இந்த பேர் சொல்லி இந்த எம்எஸ் இருந்தார்கள். அப்ப அவங்க வந்து இன்னும் அதற்குரிய ரெஸ்பான்ஸ் வந்து தனக்கு பண்ணாம இருந்தவில்லைன்னு சொல்லி அவையின் மீதும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். இதுக்கு அங்கால வந்து அந்த வானொலியில வந்து மக்கள் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டு நிக்கிறாங்க. அப்ப அதுக்கு அவர் வந்து பதில் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப அதுல ஒரு சின்ன கிளிப்பும் வந்து உங்களுக்கு பின்னுக்கு நான் இணைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவதாக வந்து இந்த மெடிக்கல் மாஃபியான்ற தாண்டி இன்னும் ஒரு பிரச்சனை வந்து சொல்லியிருக்கு. இப்ப தாங்கள் வந்து ஒரு கோர்ஸை ஒரு பட்டப்படிப்பை முடிப்பதற்கு ஒரு காசு ஒன்று கட்ட வேண்டி இருக்கு. அந்த காசு கட்டினா பிறகு எங்களுக்கு வர பிரச்சனை என்ன, தனக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லி அதுல ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதாவது 2022ஆம் ஆண்டு ஒரு கிராஜுவேஷன் ஆஃப் மெடிசின் அந்த கல்வி நெறியை முடிப்பதற்கு ஆள் வந்து ஒரு 6,56,000 ரூபாய் காசு கட்டி இருக்கிறார். போஸ்ட் கிராஜுவேஷன் ஆஃப் மெடிசின் அந்த அதை படிச்சு முடிக்கிறதுக்கு 6,50,000 ரூபாய் காசு கட்டி இருக்கிறார். எங்கே இருந்து அவருக்கு அந்த காசு கிடைச்சேன்னு சொன்னா தனது பீப்புள்ஸ் பேங்க் கிரெடிட் கார்டுல இருந்து வந்து அவர் அதை பே பண்ணி கட்டி இருக்கிறார். ஆனா இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, முதலாவது அட்டம்ப்ட்லயே வந்து அந்த நீங்க பாஸ் ஆயிட்டீங்கள் என்று சொன்னா உங்களுக்கு அந்த காசு வந்து திருப்ப அரசாங்கத்தால ரிட்டர்ன் பண்ணப்படும். அப்ப உங்களுக்கு நீங்க முதலாவது அந்த காசு கட்டிட்டு அந்த எக்ஸாம் எழுதணும். முதலாவது அட்டம்ப்ட்லயே நீங்க பாஸ் ஆயிட்டீங்க, முதலாவது அட்டம்ப்ட்லயே நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த காசு திரும்ப தரப்படும். ஆனா வந்து இவர் முதலாவது அட்டம்ப்ட்லயே பாஸ் ஆயிட்டேர். ஆனா இவருக்கு அந்த காசு இன்னும் கொடுக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு அவர்கிட்ட பட்சில இருந்த எல்லாருக்குமே வந்து அந்த காசு ரீஃபண்ட் ஆயிட்டு, ஆனா தனக்குரிய காசு இன்றைக்கு வரைக்கும் 2024 மட்டும் தனக்கு கிடைக்கல என்று சொல்லி இருக்கிறார். அதுலயும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகுதான் வந்து அவைகளுக்குமே வந்து இந்த காசு திருப்ப போடப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக வந்து ரீஃபண்ட், அதாவது இதுக்கு தனக்கு என்ன ரீஃபண்ட் கிடைக்கல என்று சொல்லி தான் முதல் அட்டம்ப்ட்லயே பாஸ் ஆயிட்டு எனக்கு ரீஃபண்ட் கிடைக்கல என்று சொல்லி இது சம்பந்தமான திணைக்களத்துக்கு வந்து அவர் கடிதங்கள் கோரிக்கையில் கொடுத்து கொண்டே இருந்திருக்கு. அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கவில்லை. அப்ப அவர் என்ன செஞ்சிருக்கிறேன், ஏன் இந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்கல என்று சொல்லி அதுல அதுக்குரிய ஆராய்ச்சி ஏன் இதுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல என்று சொல்லி அவர் போய் செக் பண்ணி பார்க்க தான் விளங்குது வந்து இவர் ரீஃபண்டுக்கு எழுதி கொடுத்த கடிதங்கள் மற்றது அவர் கொடுத்த கோரிக்கைகள் ஒன்றுமே வந்து இல்லை. இவர் அந்த நேரம் தான் தெரிய வருது இவருக்கு ஏன் காசு கிடைக்கல. ஏன்னா இவர் ரீஃபண்டுக்கு எழுதி கொடுத்த எந்த ஒரு அறிக்கைகளும் அந்த கம்ப்ளைண்ட்களுமே அங்க இல்லை. அப்ப அதுக்கு யார் காரணம்னு சொல்லி அதுக்குள்ளேயும் ஏற்பட்ட பிரச்சனைக்கு வந்து இவர் முகம் கொடுத்திருக்கிறார். அதை தாண்டி சரியா இப்படியா குறிப்பிட்ட காலம் போகுது. 2024ஆம் ஆண்டு ஒரு மார்ச் மாசம் இறைக்க வந்து அவர் டிசிஎஸ் ஆபீசரை வந்து இது சம்பந்தமான அந்த அலுவலகத்தோட வந்து போன் போட்டு கதைச்சிருக்கிறார். அதை வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பதாக வந்து அவர் அந்த போஸ்ட்ல வந்து தெரிவிச்சிருக்கிறார். இது சம்பந்தமா ஏன் நான் வந்து வீடியோவில ஒரு பொது வழியில கதைக்கலை என்று சொன்னால், ஈகோட் சம்பந்தமா தனக்கு ஒரு பிரச்சனை வந்து எழுவதற்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி நேரடியா சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று முன்வைத்திருக்கிறார். நாங்க வந்து இப்படி ரீஃபண்ட் பண்ணி எங்களுக்கு தர வேண்டிய காசை வந்து இவ்வளவு நாளும் தரையிலேன்னு சொன்னா இது குறிப்பிட்ட ஒரு ஆள் இந்த பேங்க் அக்கௌண்ட்ல தான் இது இருக்க போகுது. அப்ப அவருக்கு அந்த 6 லட்சம் ஒரு ஆளுக்கு 6,50,000 என்று பாக்க இப்படி ஒரு 500 பேருக்கு வந்து நீங்க டிலே பண்ணி இருந்தா 500 பேருக்கு அது திரும்ப கொடுக்காது. அந்த காசுக்கு யார் பதில் சொல்றது? அந்த வட்டி வீதம் இருக்குல்ல, அந்த 500 பேர்ட்ட காசும் ஒரு ஆள் பேங்க் அக்கௌண்ட்ல தான் இருக்க போகுது பொறுப்பா. அந்த வட்டி வீதம் எங்க போகுது? அந்த வட்டியை வந்து இவர் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வரும் தானே, ஒரு லட்சத்துக்கு ஒரு வருஷம் விட்டீங்களாண்டா ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கு. அதே மாதிரி 6 லட்சத்துக்கு ஒரு வருஷம் விட்டீங்களாண்டா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அப்ப அந்த 6 லட்சத்தை குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் நீங்க ரீஃபண்ட் பண்ண போறீங்க. ஆனா அந்த அவ்வளவு நாளும் வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கின்ற அதன் மூலம் அந்த வட்டிக்கு யார் கணக்கு சொல்லுவா என்று சொல்லி ஒரு சரியான கேள்வி ஒன்று முன்வைத்திருக்கிறார். அந்த நேரத்துல அதுக்கு பொறுப்பான ஒரு ஆளோட பேரையும் வந்து இதுல சுட்டி காட்டி இருக்கிறார். அங்கால 28% வந்து அவர்கிட்ட கிரெடிட் கார்டுக்கு வட்டி விழுந்தோன் இருக்கு. அப்ப தான் இத்தனை காலமாக தனக்கு அந்த வட்டியை தான் கட்டி கொண்டிருக்கிறேன், இதுக்கு யார் பதில் கூறப்போவது என்று சொல்லி ஒரு தரமான கேள்வி ஒன்று முன்வைத்திருக்கிறார். இதுக்கு அங்கால வந்து இன்னும் ஒரு இது ஏற்கனவே முதல் குறிப்பிட்ட மாதிரி இப்ப என்னட்ட இருந்து மட்டும் வந்து 6,56,000 மண்டைக்கு ஒரு 500 பேர்கிட்ட இந்த அமௌண்ட் டிலே பண்ணி அதை விட்ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேக்க வந்து இப்ப 500 பேர் ஒரு லட்சம் ஒரு 6 லட்சத்துக்கு வந்து ஒரு 50,000 ஒரு 5,000 ரூபாய் வட்டி என்றாலும் வந்து 500 பேர்கிட்ட அந்த வட்டி இது இவ்வளவு மேற்ற போகுது. இது மூலமாக ஒரு ஊழல் ஒன்று அங்க நடக்குது. அதை நீங்க தெரியப்படுத்தணும். அதை நான் இப்ப கதைக்கிற நிலைமையில இல்லை. ஏன்னு சொன்னா அது ஈகோ தான் காரணம். இந்த ஈகோட்டால வந்து சில விஷயங்கள் கதைக்க இல்லாத எனக்கு அது பிரச்சனைக்குரியதாக மாறும். தன்மேலையும் கேஸ் போடலாம். இந்த ஈகோட்டுக்குரிய சட்ட திட்டங்களை நீங்க பயன்படுத்துற மாதிரியே வந்து அதை விட்டுட்டு தனிநபர் அரசியல் சம்பந்தமான சுதந்திரங்களை வந்து நீங்க எடுத்து சொன்னீங்களா இன்னும் நல்லா இருக்கும். அதாவது இதுதான் எது மக்களுக்கு தேவையோ மக்களுக்கு எது முக்கியமானதோ அதை பாருங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து நான் இன்றைக்கு வரைக்கும் இதுக்காக நான் பாடுபட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 100 தரத்துக்கு மேல தன்னோட ஆதாரங்களுக்கு 100 தரத்துக்கு மேல இது சம்பந்தமாக வந்து நான் போய் நின்றுட்டே இது வரைக்கும் எனக்கு அந்த காசு கிடைக்கல என்று சொல்லி வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்கிறார். இதற்கு அடுத்ததாக அந்த லைவ்ல வந்து இந்த சாவச்சேரி வைத்தியசாலை அந்த இன்ஜின் அதுகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மக்கள் கேட்ட கேள்விக்கு திருப்ப அவர் பதில் அளித்திருக்கிறார். என்னன்னு சொன்னா ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவில்லாமல் இருப்பவர்களுக்கு அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன பதில் ஒரு தெளிவா வந்து அமைஞ்சிருக்கு. அது சம்பந்தமான கிளிப்புகள் உங்களுக்கு நான் அதுல இணைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதையும் கேட்டு நீங்க அதே மாதிரியே எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் ஒரு போட்டோ ஒன்று எடுத்து போட்டிருந்தார். இதுக்கு அங்கால தான் பாராளுமன்ற என்று சொல்லி ஒரு கார்டு ஒன்று வச்சிருந்து அவர் இன்றைக்கு பாராளுமன்றத்துல கலந்து கொள்கிறோ சம்திங் அது சம்பந்தமான பதிவு ஒன்று போட்டிருந்தார்.
கூட நான் அந்த நேரம் என்னுடைய யாராவது என்னுடைய ஃபேஸ்புக்கில் போய் 2021 பார்க்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தால், மெமரிஸுக்கு போயிருந்தால் பார்க்கக்கூடியவர்கள் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். கழிவேற்றுகள் சம்பந்தமாக பிரச்சனைப்பட்டிருக்கிறேன். வைத்தியசாலையில் உள்ள இளநியை வெட்டி கொண்டு காரில் எம்எஸ் வைத்து கொண்டு போகிறான் என்று சொல்லி கூட நான் ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கிறேன். அது தவிர பல வகையான பிரச்சனைகள், மெடிக்கல் ஆஃபீஸர் சம்பந்தமாக எல்லா விஷயங்களும் நான் நேரில் கதைத்தபடியாக தான் 2021 மார்ச் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்ன டிரான்ஸ்ஃபர் அனுப்பினவர்கள், அதாவது நான் இந்த நிலைமைக்கு வர வித்துட்டவர்கள் தயாளினி மகேந்திரன் மற்றது கேதீஸ்வரன் ஆகிய வைத்தியர்கள். இவர்கள் என்னுடைய இ கோர்ட் எக்ஸாம், இ பார் எக்ஸாம் கூட எழுதவிடவில்லை. என்னுடைய இன்க்ரிமெண்ட் கூட சைன் பண்ணவில்லை. என்னுடைய இன்க்ரிமெண்ட் ஃபார்மில் கூட எல்லா எழுதவுமே நான் ஒரு குறையானவன் என்று சொல்லி எழுதி என்னை பழிவாங்கி இருக்கிறார்கள். அதுக்குரிய ஆதாரங்கள் தாராளமாக என்னிடம் இருக்கிறது, தரலாம். அப்போதே நான் குரல் எழுப்பினேன். அப்போது என்னுடைய குரல் சின்ன குரல், மக்களின் குரலாக இருக்கவில்லை. இப்போது மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். இவர்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டு விட்டது. அது ரெண்டு தான் இதுக்குரிய முக்கியமான காரணம். அண்ணா, அந்த நேரம் என்னுடன் வேலை செய்த எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியும் நான் எவ்வளவு சண்டை பிடித்து இந்த ஹாஸ்பிட்டலில் முன்னுக்கு முக்கியமாக அந்த அந்த புறா கூடாக இருந்த 2018 நான் போகும்போது எங்களுடைய ஏஎன்இ பில்டிங் வந்து ஒரு புறா கூடாக இருந்தது.
சரி,
அது சம்பந்தமான கடிதங்கள் கூட எழுதியிருக்கிறேன், என்னிடம் உண்டு தரலாம். உங்களுக்கே தெரியும் நாங்கள் இருப்பது இலங்கையில். இரண்டாவதாக நான் போட்ட வழக்கை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி மாட்டேன் என்று சொன்ன பிறகு கூட நான் என்னுடைய கையால் எழுதி FIR புத்தகத்தில் அதை ஒட்டி அதனுடைய பிரதியும் வாங்கி கொண்டிருக்கிறேன். அவர்கள் நீதிமன்றத்துக்கு எடுக்காமல் மற்ற வழக்குகளை எடுத்திருப்பது உங்களுக்கு சாதாரணமாக விளங்கி இருக்கும். நாங்கள் இப்போது இருப்பது இலங்கையில் என்பது.
அந்த இலங்கையில் என்ற காரணத்தினால் முக்கியமாக பல விடயங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் உங்களை போன்ற ஒருவர் துணிந்து இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றீர்கள். சாவகச்சேரி ஆஸ்பத்திரியிலே, சாவகச்சேரி வைத்தியசாலையிலே 25 வைத்தியர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒருவர் கூட இவர் செய்வது சரியாக இருக்கின்றது என்று ஒருவர் கூட உங்களோட அதில் நிற்கவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு பின்னால் ஏதோ விடயங்கள் இருக்கின்றது, அல்லது அவர்கள் அத்தனை பேருமே உங்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்ற ஒரு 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 பார்வை இருக்கின்றது. இதிலே எந்த பார்வை, அதாவது ஏன் அப்படி நிற்கின்றார்கள் என்றால் அந்த 25 வைத்தியர்களிலே நீங்கள் செய்த அந்த சேவையை அல்லது நீங்கள் செய்த ஒரு பெரிய விடயத்தை அங்கீகரிக்க ஒருத்தரும் இருக்கவில்லையா?
இது சம்பந்தமாக தொலைபேசி உரையாடல்கள் என்னால் காட்ட முடியும். ஆனால் அது வந்து முதுகில் குத்துவது அவர்கள் என்னோட வைத்த நம்பிக்கைக்காக நான் செய்கின்ற துரோகமாகவே நான் நினைக்கிறேன். அது சம்பந்தமாக அவர்களுடைய பேரை சொல்லாவிட்டாலும் இந்த 25 வைத்தியர்களில் 19 வைத்தியர்கள் என்னுடன் கதைத்து கொண்டுதான் இருந்தார்கள். அவர்கள் அண்ணா எங்களுக்கு இப்படி, அதாவது வந்து GMOA எனப்படுகின்ற ட்ரேட் யூனியனுக்கு எதிராக நாங்கள் உங்களுடைய பக்கம் சேர்ந்து விட்டு நாளை நீங்கள் இன்னொரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வேற வைத்தியசாலை மாறி போய்விடுவீர்கள், இவர்கள் என்னை சாகும் வரை பழி வாங்குவார்கள் என்று சொல்லி அழுத சந்தர்ப்பங்களும் உண்டு. இரண்டாவது, அண்மையில் ஒரு வைத்திய ஒரு கன்சல்டன், அதாவது வந்து வைத்திய கலாநிதியும் அல்ல, கன்சல்டன் ஒருவனுடைய இன்னொரு ஒரு ஒரு உறவுக்கார முறை ஒருவர் என்னிடம் கதைத்திருந்தார். அவரை வீடு போய் மிரட்டி இருக்கிறார்கள், உங்களுடைய ஹஸ்பண்டை யாழ்ப்பாணத்தில் தூக்குவோம் என்று, யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருந்து தூக்குவோம் என்று வீடு போய் கதைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான அதாவது போஸ்ட் ஒன்றை ஷேர் பண்ணியதற்காக மட்டும்தான் அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்றால் வைத்தியர்களுக்கு இருக்கிற மன அழுத்தத்தை எண்ணி பாருங்கள். இரண்டாவது, எனக்கு சம்பந்தப்பட்ட வைத்தியர் என்னையே என்னுடைய வைத்தியசாலையில் எனது கட்டுப்பாட்டில் உள்ள வைத்தியசாலையில் பூந்து அடிப்பார்களா இருந்தால் சம்பந்தப்பட்ட வைத்தியரோ அவருடைய சங்கமோ மிச்சம் மற்றவர்களை எவ்வாறு செய்வார்கள் என்று யோசிக்கிறீர்கள்? எல்லாருக்கும் முதுகெலும்பு இருக்கிறதா அல்லது எல்லாரும் துணிந்தவர்களா வந்து இப்படி இவரோட சண்டை பிடிப்பதற்கு? அதுதான காரணம்.
ஓகே, நன்றி. அவருடைய தொடர்பை ஏற்படுத்த முடியாமல் போய்விட்டது. நீங்கள் சில விஷயங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ஒரு ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு வானொலி ஒன்று என்னிடம் என்னுடைய கேள்விகளை கேட்பதற்கு இணைந்திருந்தார்கள். எங்களுடைய இலங்கை மக்கள் வந்து அந்த வானொலியை வந்து நான் நினைக்கவில்லை அவருடைய இதுகளை, அவருடைய தளத்தை அல்லது அவருடைய ஃபேஸ்புக் லைவை பார்க்க முடியும் என்று. அதனால் நான் உங்களை என்னுடைய லைவ் மூலம் இணைத்துக் கொண்டேன். இப்போது நான் இப்போதுதான் மினிஸ்ட்ரிக்கு போனேன். இன்று ஒரு கடிதமும் இருக்கவில்லை. இன்று நான் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஐயா அவர்களை நான் இன்று சென்று சந்தித்தேன். அவர்களுடன் கலந்துரையாடினேன். இது ஒரு அடிப்படையான சாதாரணமான ஒரு கலந்துரையாடல் மட்டுமே. மக்களின் குரலாக இன்றிலிருந்து நான் என்னை மாற்றிக்கொண்டேன். மக்கள் என்ன சொல்வார்களோ அதை நான் செய்வேன். முக்கியமாக எங்களுடைய யூடியூப் தளங்களில் பாவிக்கின்ற சுதந்திர ஊடகவியலாளருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நான் சாப்பிடாமல் இருந்து கூட உங்களுக்கு வீடியோ தந்திருக்கிறேன், உங்களை பார்க்க சொல்லியிருக்கிறேன். இவன் நான் கஷ்டப்பட்டிருக்கிற நேரங்களில் கூட, இவன் தண்ணி குடிக்காமல் இருக்கிற நேரங்களில் கூட 47 மணி நிமிடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ தந்திருக்கிறேன். உங்களுடைய 2000 வியூஸில் இருந்ததை 1,27,000 வியூஸுக்கு கொண்டு போய் விட்டிருக்கிறேன். ஆகவே உங்களுடன் நான் அன்புடன் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எனது சம்பந்தமான தகவல்களை பாதி பாதியாக எழுதி நீங்கள் அதில் பிரபலம் அடைவதென்றால் அது உங்களுடைய விருப்பம் என்றால் தாராளமாக செய்யுங்கள். எனக்கு அது பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு மக்களுடைய பார்வையில் நீங்கள் உங்களுடைய இதில் கெடுத்துக் கொள்ளார்கள். வெளிநாட்டிலிருந்து கூட அழைத்து கேட்கிறார்கள், யூடியூப்பில் இப்படி பிழையாக எழுதுகிறார்கள் என்று. பொதுவாக மக்களுக்கு பொது அபிப்பிராயம் உண்டு. அந்த அபிப்பிராயத்தை தாங்கள் தயவு செய்து தங்களுடைய யூடியூப் நோக்கி திருப்ப வேண்டாம். நான் உங்களை எல்லாருமே அதிகமாக நம்பினேன், உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொன்னேன். நீங்கள் லைக் எடுக்கிறதாலேயோ உங்களோட வியூவாலேயோ உங்களுக்கு ஒரு காசு வந்தால் நாளைக்கு நான் செத்தால் கூட அந்த காசுகள் வந்து உங்களுக்கு பிரயோசனப்படட்டும். என்னால் அர்ச்சுனா அண்ணாவால் தான் என்னுடைய 22வது 2200 வியூவர்ஸ் இருந்தது வந்து கிட்டத்தட்ட 1,37,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு அண்மையில் ஒரு நண்பன் சொன்னான். அப்போது நான் அவர்களை அண்ணா தம்பியாகவே பார்க்கிறேன். அதனால் வெளியிடுகின்ற விஷயங்களை சமூக நலன் சார்ந்து பக்குவமாக வெளியிடும் வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, அப்ப அதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.